ஏழு வயதில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் ஒரு ஆங்கிலிக்கனாக இருந்தபடியினால் ஒரு அதிகாரத்தை பாராமல் சொல்ல வேண்டும், ஒரு ஜெப புஸ்தகத்தில் இருக்கிற சுருக்க ஜெபத்தை சொல்ல வேண்டும், ஆலயத்தில் கேட்ட சர்மனை வாமிட் பண்ண வேண்டும். அப்பொழுதுதான் எனக்கு மத்தியானம் சாப்பாடு கிடைத்தது. எனக்கு ஒரு தடவை அம்மை போட்டிருந்தது, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும். படுக்கையில் படுக்க முடியாது. செவன்த் ஸ்டாண்டர்ட் படித்து கொண்டிருக்கிறேன். மண்ணில் தான் கடத்தணும். மண்ணில் கடத்தி வாழை இலை போட்டு அதில் படுக்க வச்சிருந்தேன். அவ்வளோ மோசமான அம்மை மேலே இருந்து கீழே வரைக்கும் போட்டிருக்குது. அம்மா வியாதி வந்தவங்களுக்கு தெரியும், ரொம்ப பசிக்கும். அப்போ எங்கள் அம்மாட்ட போய் கேட்குறேன், அம்மா ரொம்ப பசிக்குமா, காலையில் எழுந்திரிச்சு ஏதாவது குடிக்க கொடுங்கம்மா. எங்கள் அம்மா கேட்ட கேள்வி, பைபிள் படிச்சியா? But that didn't brought me to the Lord. அது என்னை ஆண்டவரிடத்தில் கொண்டு வர முடியவில்லை. சென்னைக்கு வேலைக்கு போன பின்பு வேலை இருந்தது, பணம் இருந்தது, நண்பர்கள் இருந்தார்கள், நல்ல சென்னை வாசகம் இருந்தது. புளித்து போனது மாத்திரமல்ல, காலியாக இருந்த அன்னை ஆண்டவர் தேடி வந்து நிரப்பினார். ஹல்லேலூயா. அப்பொழுது நான் நிரப்பப்பட்டது மாத்திரமல்லாதபடி ஆண்டவருக்காக எதையாயிலும் செய்ய வேண்டும் என்கிற துடிப்பை உடனடியாக தேவன் போட்டு விட்டார். என் கம்பெனியில் இருந்த இன்னொரு கேரளா சகோதரன், அவரையும் இழுத்துக்கொண்டு நான் சொன்னேன், ஆண்டவருக்கு ஏதாச்சும் செய்யணும். அவர் சொன்னார், எனக்கு தமிழ் சரியாக வராது ஜெபக்குமார். நான் சொன்னேன், ஓகே, நீங்கள் பாடுவீங்கல்ல தமிழில், என் கூட சேர்ந்து பாடுங்க, எனக்கு பிரசங்கம் பண்ண தெரியும், போகலாம். அவர் சொன்னார், எங்கே போகிறது, படித்தவங்ககிட்ட போனால் பத்து கேள்வி கேட்பான், நமக்கும் தெரியாத. நான் சொன்னேன், படிக்காதவங்ககிட்ட போனால் கூட பத்து கேள்வி கேட்பான். ஏன்னா படித்தவங்ககிட்ட இந்த ஊருக்கு இந்த பஸ்ஸு போகுதுன்னா நம்பிடுவான், படிக்காதவங்ககிட்ட சொன்னால் நாலு பேர்கிட்ட கேட்டு தான் நம்புவான். அவர் சொன்னார், சின்ன பிள்ளைங்கிட்ட போகலாம். ஓகே, சின்ன பிள்ளைங்கிட்ட போகலான்னொடனே சென்னைக்கு எதிர்த்தால போல ஒரு ஏர்போர்ட் இருக்குது. சென்னையில் ஏர்போர்ட்டுக்கு எதிர்த்தால மூணு மலைக்கு நடுவில் திருசூலன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே கல் உடைக்கிறவங்க சேலத்தில் உள்ளவங்களாம் அங்கே குடியிருக்காங்க. எனக்கு தெரியும்னாரு. நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். போய் இப்படி தான் இந்த என்னுடைய புஸ்தகத்தில் எழுதியிருக்கேன், புஸ்தகம் வாசிக்காதவங்களுக்கு தெரியணும், அதுக்காக சொல்கிறேன். போய் அங்கே நாங்கள் நான் அவர் பாட்டு பாடினார், நான் ஒரு வேர்ட்லெஸ் புக்கை வச்சு வாட்ஸ்அப்பில் என்ன இருக்குது என்ன இல்லைன்னு சொன்னேன். அங்கே இரநூறு பிள்ளைங்க கூட்டிட்டாங்க. நாங்கள் சுவிசேஷத்தை சொன்னோம். கடைசியில் ஜெபம் பண்ணும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பிள்ளைங்க கண்ணீர் விட்டு அழுதுங்க, எங்களுக்கு விளங்கலை. அதில் முன்னால் இருந்த தங்கச்சி அருண், அவன் சொல்கிறான், ஆண்டவரே என் பேரை உம்ம புஸ்தகத்தில் எழுதிவிடுங்க, என் பேர் ஏஆர்யூஎன் அருண்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம், பிள்ளைங்களுக்குலாம் சந்தோஷம். நாங்கள் அடுத்த வாரம் வருவோம்னு சொல்லும்போது இன்னொரு பொண்ணு ஒம்பது வயசு இருக்கும், கையை வந்து பிடிச்சிக்கிட்டு அங்கிள் அங்கிள் எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் ஜெபம் பண்ண வரீங்களாங்கிறா. நான் அது இப்போ தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். எதுக்குமான்னு கேட்குறேன். எங்கள் அம்மாவுக்கு பிசாசு பிடிச்சிருக்கு, கத்துறாங்க, நெஞ்ச கிழிக்கிறாங்க, தலை எப்படி பண்ணுறாங்கன்னு அவள் என்னைய பயமுறுத்துறா. நான் ஹை ஆங்கிலிக்கன், எனக்கு பெந்தை கோஸ்தையும் தெரியாது, வெந்தை கோஸ்தையும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவன் கையை பிடிச்சிட்டு கேட்குறா, அங்கிள் வந்து ஜெபம் பண்ணுங்க அங்கிள். நான் அவளை பார்த்து திரு திருன்னு முழிக்கிறத பார்த்து அவள் என்கிட்ட கேட்குறா, நீங்கள் தானே சொன்னீங்க உங்கள் இதயத்தில் இயேசு இருக்கிறாருன்னுட்டு, எதுக்கு பயப்படுறீங்கிறா. இப்போ எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. நான் என் சகோதரனை பார்க்குறேன், அவர் சொல்கிறாரு எனக்கு தமிழ் தெரியாதுங்கிறாரு. ஆனாலும் வேற வழி இல்லை, அவளை சமாளிக்கிறதுக்காக சொல்கிறேன், அடுத்த வாரம் வாரம் பாப்பா, சமாளிக்கிறதுக்காக நல்லா ஜெபம் பண்ணிட்டு அடுத்த வாரம் வாரம். அந்த பிள்ளை கையை பிடிச்சிட்டு சொல்கிறேன், எங்கள் அம்மா அதுக்குள்ளே செத்து போயிட்டாங்கன்னா. அவ விடவும் மாட்டேங்கிறா. சாயங்காலம் இருட்டாயிடுச்சு. நான் என் ஃப்ரெண்டை விடலை, இவ என்னைய விடலை, ஊர்வலமாக போகிறோம். ஒரு சின்ன குடிசை, மூன்று அடி தான் அதில் வாசல். அது அவள் குனிஞ்சு உள்ளே எங்களை கூப்பிடுறா. என் கையை பிடிச்சிருக்கா, இழுக்கமாக பிடிச்சிருக்கான், என்னை உள்ளே இழுக்கிறான். நான் உள்ளே போகிறதுக்கு பார்த்தா உள்ளே ஒரே புகைக்காடு. ஏன்னா ஒரு பாட்டில் வச்சு மொபைல் ஆயில் ஊற்றி திரி அடிச்சு அங்கே ஒரே புகை, ஒன்றும் தெரில. அந்த அம்மா மட்டும் ஏன் வாய் வாய்ன்னு சத்தம் போடுறது மட்டும் கேட்குது. எனக்கும் இங்கே குடல் வாயிலுக்கு வருது. எனக்கு பயம், பயங்கரமான பயம். இவரை பார்த்தா எனக்கு குனிய முடியாது, என்னைய என்னைய காட்டிலும் சிக்ஸ் இன்ச்சஸ் ஹை. அதனால் அவர் சொன்னார் வர முடியாதுன்னு, ஒன்று அவுட்டு. இப்போ நான் தான் மாட்டிக்கிட்ட ஆள். நான் எங்கள் வீட்டில் ஒரே ஒரு ஜபத்தை தான் பார்த்துருக்கேன். என் மூணாவது சந் தங்கச்சி சாக கிடந்தபோது நாங்கள் குடும்பமாக கையை வைத்து ஆண்டவரை சீக்கிரமாக எடுத்துக்கிடணும், அதுதான் எங்களுக்கு தெரியும். இந்த ஜபத்தை தவிர வேறு ஒரு ஜபம் பார்த்ததில்லை. இப்போ இவ கையை பிடிச்சி, இவ சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்லை, ரொம்ப அவளுக்கு பயங்கரமான விசுவாசம், எனக்கு அது இல்லவே இல்லை. நான் அவளை கையை பிடிச்சி நேராக கொண்டு சத்தம் போட்டு நெஞ்சை கிழிச்சிக்கிட்டு இருக்கிற அம்மா மேலே தப்புன்னு வச்சா, நான் பயத்தினால இயேசுவேன்னு கத்துனேன். பிசாசு ஓடி போயிடுச்சு. அன்னைக்கு தான் தெரியும் இயேசுவின் நாமத்துக்கு இவ்வளவு வல்லமை இருக்குதுன்னுட்டு, இவ்வளவு மகிமை இருக்குதுன்னுட்டு. நல்லா கவனிங்க. எனக்கு தைரியம் வந்துட்டு நான் என் ஃப்ரெண்ட்டை சொல்லேன், யோ பிசாசு போயிட்டு தெரியுதா. இப்படி இருக்கும்போது இந்த முன்னால் இருந்த அருண்னு சொன்னால அந்த பொண்ணு ஆறு வயசு தான், ஒரு பத்து பேரை கூப்பிட்டு போய் எனக்காகவும் என் சகோதரனுக்காகவும் ஜெபம் பண்ணுவா தினந்தோறும் ஆஃப் அன் அவர்.
எங்களோட ரொம்ப அட்டாச். நான் போனோடனே அந்த கிராமத்தில் வாரத்துக்கு ஒரு தடவை போவோம். போனோடனே எல்லாரையும் கூட்டி எல்லா பிள்ளைங்களையும் கூட்டி சேர்த்துருவா. அங்கிள் வந்துட்டார், அங்கிள் வந்துட்டார், அங்கிள் வந்துட்டார்னுட்டு. ஒரு நாள் கிறிஸ்மஸுக்கு நான் தூத்துக்குடி வந்துட்டேன். பத்து நாள் கழித்து போகிறேன். அவங்க அம்மா என்னை பஜாரில் பார்த்து சொல்கிறாங்க, தம்பி உங்கள் மகா ரொம்ப சோமலாமாக இருக்கா, நாளைக்கு வர்றேன்னு சொல்லிட்டேன். அது ஒரு செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, சாரி அது ஒரு புதன்கிழமை. வியாழக்கிழமை நானும் என் நண்பரும் அந்த பிள்ளையை பார்க்க போனோம். பயங்கர வியாதி, வயிறும் இடுப்பும் ஒட்டி இருக்குது, படுத்திருக்கிறா. சாப்பிட்டு பல நாளாச்சு, பேச முடியல, கண்ணு திறக்கலை. அப்போ கண்ணு திறக்கிற மாதிரி இருந்த நேரத்தில் நான் அவளை பார்த்து, அருண் அங்கிள், ரெண்டு அங்கிளும் வந்திருக்கோமா. கண்ணை திறந்து பார்த்தா மூடிட்டான். எங்களை பார்க்க முடியல. ஒரு சின்ன ஸ்மைல், ஒரு புன்சிரிப்பு மாத்திரம். நல்லா கவனிங்க. அந்த நேரத்தில் நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு, அருண் சனிக்கிழமை என்னுடைய வழக்கத்தின்படி வாரமா பார்க்குறோன்னு சொல்லிட்டு போயிட்டோம். வெள்ளிக்கிழமை வந்தது. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அவங்க அம்மாவை கூப்பிட்டுருக்கா, மம்மி வாங்க, உங்களுக்கு பாய், இனிமே உங்களை பார்க்க மாட்டேன். ஆனால் அங்கிள் நாளைக்கு வந்து என்னைய தேடுவார், நீங்கள் சொல்லிருங்க, பரலோக வாசல்ல அவ உங்களுக்காக காத்து நிற்பாளாம். உங்கள் அம்மா கேட்டாங்க, எடி நான் பெத்தேன் வளர்த்தேன், நீ எனக்காக காத்து நிற்க மாட்டியா, அவருக்கு காத்து நிற்பியா? அந்த பிள்ளை சொன்னா, மம்மி நீங்கள் ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளாம அங்கே வர முடியாது, இப்பவுமே பிந்தி போகலை, இயேசுவுக்கு உங்கள் உள்ளத்தை திறந்துருங்கன்னு சொன்னோடனே அவங்க அம்மா அங்கே முழங்கால் போட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டாங்க. இதுக்குள்ள குடிகாரன் அவங்க அம்மா சாமி ஆடி அக்கினி எடுத்து சாமி ஆடுறவா இப்போ ஆண்டவருக்குள்ள வந்துட்டா. இந்த பக்கம் குடிகாரரான அப்பா அவர் உள்ள நுழையிறாரு, அவர்கிட்டையும் அதே சொல்றா. அவர் சொல்றாரு, அடி பாவி என்னைய முட்டிட்டு போயிடுவியா? இயேசுவை ஏற்றுக்கொண்டா தான் நீங்க என்னையும் பார்க்க முடியும். அவரையும் ஆண்டவருக்குள்ள வழி நடத்திட்டா. ரெண்டு கையை பிடிச்சிட்டு கிட்டத்தட்ட மத்தியானம் நடு மத்தியானத்தில் பரலோகத்தை பார்த்து, ஆண்டவரே வெறும் கையை நான் வரல, வெறும் கையா வரல, ரெண்டு பேரை கொண்டு வந்துட்டேன், எனக்கு அங்கே பலன் இருக்குது அப்படின்னு சொன்னால் செத்து போயிட்டான். She died. அடுத்த நாள் நாங்கள் வந்தபோது தான் இதெல்லாம் தெரியும். இன்றைக்கு அந்த அருணுடைய சத்தம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாகிவிட்டது. But still it's ringing.
என் காதுகளை தொனித்து கொண்டே இருக்குது. நான் வெறும் கையா வரல, நான் வெறும் கையா வரல. இனி வரும் பலன் மேல் நோக்கம், இனி வரும் பலன் மேல் நோக்கம். ஆறு ஏழு வயசான பிள்ளை, சாமியாடிக்கு பிறந்த பிள்ளை, குடிகார தகப்பனுக்கு பிறந்த பிள்ளை, மரிக்கும் தருவாயில ரெண்டு கையிலையும் பிடித்துக்கொண்டு வெறும் கையாய் பர லோகத்தில் வந்திடேன் இயேசுநாதா, வெறும் கையாய் பர லோகத்தில் வந்திடேன் இயேசுநாதா, ஆத்தும ஆதாயம் செய்திடவே ஆசி பொழிந்தருளும், ஆத்தும ஆதாயம் செய்திடவே ஆசி பொழிந்தருளும், பாவம் பெருகுதே பாரும் பரன் இயேசுவே, அழியும் மனு குலம் அதையும் ரட்சிப்பீரே, அழியும் மனு குலம் அதையும் ரட்சிப்பீரே. ஆத்தும ரட்சிப்பிழந்தவர் ஆயிரம் ஆயிரமா, ஆத்தும ரட்சிப்பிழந்தவர் ஆயிரம் ஆயிரமா, அன்றாடகம் இந்த மண்ணடியில் அழிந்து சாகின்றாரே, அன்றாடகம் இந்த மண்ணடியில் அழிந்து சாகின்றாரே, பாவம் பெருகுதே பாரும் பரன் இயேசுவே, அழியும் மனு குலம் அதையும் ரட்சிப்பீரே, அழியும் மனுகுலம் அதையும் ரட்சிப்பீரே. எமது காரியமாகவே யாரை அனுப்பிடுவே? எமது காரியமாகவே யாரை அனுப்பிடுவே? என்றவர் அழைக்கும் இன்ப சத்தம் என்னுள்ளம் தோணிக்குதே. என்றவர் அழைக்கும் இன்ப சத்தம் என்னுள்ளம் தோணிக்குதே. பாவம் பெருகுதே பாரும் பரன் இயேசுவே, அழியும் மனுகுலம் அதையும் ரட்சிப்பீரே. அழியும் மனுகுலம் அதையும் ரட்சிப்பீரே. எல்லாரும் கண்களை மூடலாம், யாரும் அசையக்கூடாது. தேவன் அசைவாடுகிற நேரம். இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருப்பதற்கே உனக்குள் கிரியை செய்கிற விசுவாசம் உன்னை பலவானாய் மாற்றுகிறது. இனி வரும் பலன், என் ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், என்னோடு கூட நான் அளிக்கும் பலன் வருகிறது. இந்த வார்த்தையை நம்புவாயனால் ஐயா வெறும் கையா நாம சந்திக்கவே மாட்டேன். அதுக்கு எதையும் செய்வேன், எதையும் இழப்பேன். எனக்காகவே வாழ்ந்துட்டேன். இயேசுவை நானே அனுபவிச்சுக்கிட்டு அவருடைய ஆசீர்வாதங்களுக்காகவே ஏக்கம் கொண்டு எனக்கு வேணும், என் குடும்பத்துக்கு வேணும், என் பிள்ளைக்கு வேணும்னே வாழ்ந்துட்டேன். இனி வரும் பலன் மேல நோக்கமா இருக்கிறதுக்கு ஒரு சின்ன அருணுக்கு முடியுமானால், இத்தனை வருஷம் அவிசுவாசத்தை பிராக்டிஸ் பண்றேன்னா சில மாதங்களை இயேசுவை அறிந்த அருணால முடியுமானால், சாமி ஆடிக்கு பிறந்த பிள்ளையால முடியுமானா, ஆவிக்குரிய சபைக்கு போறேன்னு சொல்றேனே, அந்த பலன் மேல நான் நோக்கமாயிருப்பது உண்மை என்றால், மோசே போல வெறுக்க வேண்டியவைகளை வெறுக்கவும், தழுவிக்கொண்டு இருக்கவைகளை தழுவிக்கொண்டு வரவும் எனக்கு கவலை இருக்காதே. ஆண்டவரனோடு கூட முன்னால நின்று பேசுகிறார். எமது காரியமாக யாரை யாரை யாரை? What is your response? What is your response? அறிந்த மக்கள் மத்தியிலே சொல்ல கூச்சப்படுகிற நான் அறியாத பிரதேசங்களை குறித்து பாரம் கொள்வது எப்படி? நாளைக்கு அதை குறித்து கொஞ்சம் விவரமாய் பேசுகிறேன். நன்றைக்கு நேற்று தினத்தில் தேவன் பேரில் வைத்திருக்கிற விசுவாசம் என்னில் உருவாக்குகிற அன்பை குறித்து பேசினேன். இன்றைக்கு இனி வரும் பலன் மேலே எனக்கு இருக்கிற தெளிவினாலே நான் விட்டுவிட வேண்டியவளை விட்டுவிடவும், செயல்படுவதற்கு கீழ்ப்படிய வேண்டியவர்களுக்கு கீழ்ப்படியவும், என்னை ஒப்பு கொடுப்பதற்கு எனக்கு தடை இல்லை என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரம். யாரும் கண்களை திறந்து பார்க்க வேண்டாம். பிரதர் அகஸ்டின் ஜெபக்குமார், என் வாழ்நாள்லாம் வீணாயிடுச்சு, மோசம் போயிட்டேன். I was pursuing something else. எதையோ காற்றை பிடிக்கிறது போல ஓடிட்டேன். நிலைத்திருக்கிற ஆத்துமாக்களை குறித்து ஓட வேண்டிய நான், ஆத்துமாக்களுக்காக கண்ணீர் வடிக்க வேண்டிய நான், ஏன் வேதனை, ஏன் குறை, எனக்கு இல்லாதவளை குறித்தே கண்ணீர் வடித்து உம்மிடத்தில் போராடி விட்டேன். Lord forgive me, என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. நான் இனிமே இனி வரும் பலன்கள் மேல் நோக்கமான வாழ்க்கைக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்றவங்க மாத்திரம் யாருடைய கண்களும் திறக்க வேண்டாம். உங்கள் வலது கையை உயர்த்தி, Brother Augustine Jebakumar, now I understand the value of my life. Now I understand the value of my faith. Now I understand the value of my grace. கையை உயர்த்தினவர்கள் மாத்திரம் ஒரு நிமிடம் எழுந்து நிற்பீர்களா? உங்களுக்காக நான் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிக்க வாஞ்சிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய மக்களை பாரும். அவர்கள் வெறும் கையாமை சந்திக்கிறதற்கு அவர்கள் ஆயத்தமா இல்லை. அவர்களுக்கு தந்திருக்கிற எல்லாவற்றையும் உபயோகப்படுத்தி எப்படியாயிலும் ஒரு திரள் கூட்டமான மக்கள் எழுந்து நிற்கிறது. பரலோகமே, ஆண்டவரே, பரலோகத்தின் பிதாவை நீர் பார்ப்பீராக, நீர் பார்ப்பீராக, நீர் பார்ப்பீராக. ஒரு புதிய கிருபை அவர்கள் மேல இறங்குவதற்கு இந்த நேரத்தில் நம்முடைய வலதுகரம் அவர்கள் மேல அமர்வதாக. இதுவரை இல்லாத ஒரு பெரிய ஆத்ம பாரம் அவர்களை பற்றி பிடிப்பதாக. இதுவரை அனுபவிக்காத ஒரு புதிய கிருபை அவர்களை ஆட்கொள்வதாக, மேற்கொள்வதாக. ஒரு பக்தன் இப்படித்தான் பாடுகிறான். ஆத்ம ஒன்றும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடே ஆண்டவா, வெறும் கைய நாக உம்மை கண்டு கொள்ளல் ஆகுமோ? தேவரீர் கை தாங்க சற்றும் சாவு கஞ்சி கலங்கே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.